கருவேப்பிலை பொடி அரைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் கருவேப்பிலையை நல்லா கழுவி நிழல்லையே காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் இதோட முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். வெயிலில் காய வச்சா சத்துக்கள் கிடைக்காது. நிழல்லையே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். அதில் நம்ம கருவேப்பிலையே வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்துக்குங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம இந்த அளவுக்கு வறுத்துட்டோம். அடுத்து வரமிளகாயை நம்ம வறுத்துக்கலாம். நம்ம மிளகாய் வறுத்துட்டோம். அடுத்து புளியை நம்ம வறுத்துக்கலாம் லைட்டாக. அதுக்கு எண்ணெய் அரை ஸ்பூன் விட்டுக்குங்க, நல்லெண்ணெய். லைட்டாக வறுத்துக்கலாம் புளியை. புளியோட கல் உப்பு சேர்த்து லைட்டாக வறுத்துங்க. ஏன்னா உப்பில் இருக்க ஈரம் காயணும்ல, அதுக்காக உப்பையும் லைட்டாக வறுத்துக்கலாம் சேர்த்து. அடுத்து உளுந்தம்பருப்பையும் வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சு வறுத்துக்குங்க. நமக்கு பொடி அதிகமாக தேவைப்படுறதுனால நம்ம கொஞ்சம் உளுந்தம்பருப்பு நிறையா வறுக்கிறோம். உளுந்தம்பருப்பு பாருங்கள், நல்லா செவக்க வறுத்துக்கணும். அப்போ தான் அதோட மணம் நல்லாயிருக்கும். அடுத்தது கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்த அளவுக்கு கடலைப்பருப்பு நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ அதையும் நம்ம வறுத்துக்கலாம். அடுத்து துவரம் பருப்பு வறுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க அளவோட பாதி அளவு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம வறுத்துக்கலாம். துவரம் பருப்பு வறுத்துட்டோம். இப்போ நம்ம கட்டி பெருங்காயம் ஒன்று சேர்த்து வறுத்துக்கலாம். அதில் எண்ணெய் ஒரு ட்ராப் போட்டு வறுத்துக்கலாம். பாருங்க, ஆற வச்சிட்டோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, பொடி அரைச்சிட்டோம். எளிமையான முறையில் நம்ம பொடி அரைச்சிருக்கோம் கருவேப்பிலை பொடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.